ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கழனியில் பார்த்தீங்கன்னா அண்டை வீட்டில் நானும் வீட்டிலேருந்து வேக வேகமாக கிளம்பி வந்தேங்க. சரி, நான் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னே பில்லு மருந்து அடிச்சிருந்தேங்க. சரி, அந்த பில்லு மருந்துலாம் நல்லா பழுத்து போச்சு. சரி, அண்டை வெட்ட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நானும் நினச்சேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கேஜ் டிராக்டரில் பார்த்தீங்கன்னா கேஜ் வீல் போட்டு ஓட்டுறதுனால அந்த பில்லுங்க மொத்தம் அந்த கேஜ் வீல் போட்டு அப்படியே பில்லெல்லாம் அப்படியே சேத்துல அமுக்கி வச்சதுனால பில்லு எதுவும் மக்கலங்க, அப்படியே இருக்குது. நம்ம ரொட்டேட்டில் ஓட்டி கொஞ்சம் ஓட்டியிருந்தா கூட கொஞ்சம் அந்த பில்லை கொஞ்சம் தூள் தூளாக இருக்குங்க. இந்த கேஜ் வீல் ஓட்டுனால பில்லு அப்படியே முழு பில்லு ஃபுல்லாக அப்படியே சு வெறப்பு போகிற ஃபுல்லாக அப்படியே இருக்குங்க. நம்ம மம்டி போட்டு வெட்டும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம மம்டியில் வாரி போடும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த சேறு வெட்ட முடியலங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. சரி, வீட்டுக்கு போயிடலாம், ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வரலான்னு பார்த்தா இன்னும் ஒரு பத்து நாளில் பார்த்தீங்கன்னா நடு நட ஸ்டார்ட் பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா ஃபுல்லாக நம்ம தான் அண்டை வெட்டி ஆகணும். சரி, இது எப்படின்னா முடிச்சுட்டு தான் நம்ம வீட்டுக்கு போனதுக்கு நானும் கடகடன்னு அண்டை வெட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. அப்பா பார்த்தீங்கன்னா இன்னொரு கைனி பார்த்தீங்கன்னா தண்ணி பாச போயிருக்காரு. சரி, அப்பா அதுக்குள்ள கொஞ்சம் வெட்டிலாம் சொல்லி நானும் கடகடன்னு கொஞ்சம் வெட்டிட்டேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கைனில் கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருந்து கொஞ்சம் மடியை திருப்பி போட்டேங்க. அப்புறம் விவசாயம் பண்ணால் மறக்காம லைக் பண்ணுறேங்க.